மேல்முறையீட்டு அலுவலர் அப்படின்னா ஒரு தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஒரு மனுவை நம்ம எழுதி அனுப்பிடுறோம். எழுதி அனுப்பின பிறகு அதுக்கு ஒரு தகவல் வரும், வந்து நமக்கு வந்து திருப்தி இல்லாமல் இருக்கும் ஒன்று. இன்னொன்று வந்து தகவலே வராமல் இருக்கும். இது ரெண்டு விஷயம் நடந்துச்சுன்னு வைங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயத்திற்கு நம்ம வந்து போய் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகக்கூடிய அலுவலருடைய பேர் தான் முதல் மேல்முறையீட்டு அலுவலர். தகவல் சட்டத்தில் ரெண்டு மேல்முறையீடு இருக்கு. ஒன்று முதல் மேல்முறையீடு, இன்னொன்று இரண்டாம் மேல்முறையீடு. இதில் முதல் மேல்முறையீட்டு அலுவலர் எங்கே இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, பொது தகவல் அலுவலர் எங்கே இருக்காரோ அந்த 10 பொது தகவல்களோ 20 பொது தகவல்களோ இருக்கக்கூடிய ஒரு பொது அதிகார அமைப்பில், ஒரு மாநகராட்சியிலையோ இல்லை ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்லையோ ஒரு தாலுகா ஆஃபீஸ்லையோ 10 பேர் 20 பேர் பொது தகவலாக இருப்பாங்க. அவங்க அனைவருக்குமே ஒரு மேல்முறையீட்டு அலுவலர் இருப்பாங்க. இதை எப்படி நம்ம வைக்கலாம்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு 20 ஆசிரியர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கிற மாதிரி ஒரு அரசு அலுவலகத்தில் 10ஓ 15ஓ பொது தகவல் அலுவலர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு மேல்முறையீட்டு அலுவலர் இருப்பாங்க. இந்த பொது தகவல் அலுவலர் உங்களுக்கு சரியா பதில் தராட்டியோ அல்லது பதிலே தராம விட்டாலோ இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் நீங்க போய் அணுகுவீங்க. யார் அணுகுவீங்க? மேல்முறையீட்டு அலுவலர் அணுகுவீங்க. அந்த மேல்முறையீட்டு